நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி மாவட்ட தர்பூசணி வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை. தேனி மாவட்டத்தில் தர்பூசணி வியாபாரிகள் பழத்தின் நிறத்தை கூட்டுவதற்காக செயற்கை நிறமியை பயன்படுத்தக்கூடாது என்று மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினர் எச்சரித்தனர். தேனி மாவட்டத்தில் கோடை வெப்பம் அதிகரித்துள்ளதால் தர்பூசணி குளிர்பான விற்பனையும் அதிகரித்தது. தற்போது தர்பூசணி பழம் கிலோ ரூபாய் பதினைந்து முதல் ரூபாய் இருபத்தைந்து வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் தர்பூசணி பழத்தின் நிறத்தை கூட்டுவதற்காக வியாபாரிகள் செயற்கை நிறமியை பயன்படுத்தக்கூடாது என்று மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் ராகவன் எச்சரித்தார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: பல்வேறு மாவட்டங்களில் தர்பூசணி நிறத்தை கூட்டுவதற்காக செயற்கை நிறமியை பயன்படுத்துவதாக புகார் எழுந்தது. வெளி மாவட்டங்களில் இருந்து தேனி மாவட்டத்துக்கு வியாபாரிகள் செயற்கை நிறமூட்டிய தர்பூசணி பழங்களை விற்பனைக்கு கொண்டு வரக்கூடாது. காலாவதியான தரமற்ற குளிர்பானங்கள், உணவுப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் குறித்து பொதுமக்கள் உணவு பாதுகாப்புத்துறை கைபேசி எண் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று இரண்டு இரண்டில் தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்றார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.